இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
நவ கிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதன் இருப்பிடம், சேர்க்கை மற்றும் பார்வை ஆகியவற்றை பொறுத்து பல்வேறு பலன்கள் உண்டு. அது ஸ்தான பலன், சம்யோஜ பலன் மற்றும் திருஷ்டி பலன் போன்றவை ஆகும். பொதுவாக அசுப கிரகமான சனி கிரகத்தின் பார்வை மூன்று, ஏழு, பத்தாம் இடங்களில் அசுப பலனையே ஏற்படுத்தும். ஆகவே சனியின் பார்வை அசுபத்தையே ஏற்படுத்தும் என்பதால் கோவில்களில் சனீஸ்வரன் சந்நிதியில் நேருக்கு நேர் நின்று அல்லது அமர்ந்து சனியை தரிசிப்பதை தவிர்க்க வேண்டும். சனி பகவானை பற்றி புராண கதை என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். அக்காலத்தில் இலங்கை வேந்தன் ராவணன் நவகிரகங்கள் அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொடுமைப்படுத்தி வந்தான். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் முதலான ஒன்பது கிரகங்களையும் ராவணனின் சிம்மாசனத்தின் கீழே உள்ள படிகளில் படுக்க வைத்து அவர் அரியணை ஏறும் போதும் இறங்கும் போதும் நவகிரகங்களின் மார்பின் மீது தனது கால்களை வைத்து மிதித்து கொண்டே ஏறுவார். இதற்காக நவகிரகங்கள் ஒன்பதும் ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொன்றாக வரிசையாக மேல்நோக்கி படுத்துக் கொண்டிருக்கும். ஆனால் நவகிரகங்களில் சனி கிரகம் மட்டும் தன் பார்வைப்பட்டால் ராவணனுக்கு தீங்கு ஏற்படும் என்பதால் தரையை நோக்கி குப்புறப்படுத்திருந்தது. இதை கண்ட நாரதர் ராவணனின் அகந்தையை அடக்க முடிவு செய்து ராவணனிடம், ராவணா, உனது கட்டளையை அனைவரும் மதித்து மேல் நோக்கி படுக்கையில் படுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த சனி கிரகம் மட்டும் உனது கட்டளையை அவமதித்து கீழ் நோக்கி படுத்திருக்கிறது என்று கூறினார். ராவணனும் மேல் நோக்கி படுக்கச் சொன்னான். தனது பார்வையால் கெடுதல் விளையும் என்பதை சனி கிரகம் எடுத்து சொல்லியும் ராவணன் பிடிவாதமாக இருக்கவே சனி பகவான் மேல் நோக்கியவாறு திரும்பி படுத்தார். ராவணன் தனது கால்களால் சனியை மார்பின் மீது மிதிக்கும் போது சனி கிரகத்தின் பார்வை ராவணனின் மீது விழுந்தது. அது முதல் ராவணனுக்கு ஏழரை சனி ஆரம்பித்தது. அதன் பின் சில காலங்களிலேயே ராமனின் கையில் வீழ்த்தப்பட்டு மடிந்தார் ராவணன். சனிக்கிழமை தோறும் நவகிரகம் சுற்றும் பழக்கம் உள்ளவர்களாக இருப்பின் சனீஸ்வரனை நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் சந்நிதிகளின் இரு பக்கம் நின்று வழிபடலாம். இவ்வாறு வழிபட்டால் சனி பகவானின் கெடுபார்வை நமக்கு எந்தவித தீங்கும் ஏற்படுத்தாது. மேலும் ஏழரை சனி, பாத சனி, ஜென்ம சனி, அர்த்த அஷ்டமத்து சனி நடைபெறும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சனி பகவானுக்கு இருபத்தி ஏழு தடவை சுற்றி வந்து எள்விளக்கு ஏற்றி வந்தால் சனி பகவானின் தாகம் குறைந்து ஆபத்துக்கள் விலகும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.